here you go the brush here the yes i am ready to paint oh pejiyo pejiye ko jod ke guys in channel mata welcome ஃப்ரெண்ட்ஸ் மஸ்தினு வ்ளாக் பாடந்து சூர் பிஸி இருத்தே அஞ்ச வ்லாக் பாட்றேன் அஞ்சு ரெசிபி அஞ்சு ரெசிபி தான் வ்ளாக் பாடோந்தில்லை நிக்கலு தூது வசிட்டு மாதது எனக்கு சேனலுக்கு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி அஞ்சனை என்னை மஸ்து டைம் விட்ப்ப்ளாக் மந்திரில சப்போர்ட் பண்ணி கைதாடியே அஞ்சு நான் ஆரன்ன ஃப்ரெண்ட் பரப்பி சார் போகணும் பலாளி போகணுன்னு பலாளி போய் இதில் மஸ்து டைம் அனுப்புவாங்க பிஸியாவது

सामान तेरी पेने ओ पे जियो इंजेक्शन ऑपरेशन ऑपरेशन इधर पक्का उन जी पुंजे हां बस अपन कनेक्ट कर दूंगा ओ जब रात सरवर से चला करवन सभी कपड़ा Engla sira matching undi, matching ho catchinga. Chen chen yen. Tu hebi jeru ben. Tu geti jeru.

ಸಾರಿ ಹೋಲ್ ಸಾರಿ ತುಂಬ ತುಪ್ಪ ಹೆಚ್ಚು ಹೆಂಚೆ ಬಕ್ಕ ಗೈಸ್ ನೆಕ್ಸ್ಟ್ ಡೇ ಬ್ಲಾಗ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಬಂದು ಒಂದಿಲ್ಲ ಇಂದು ಶನಿವಾರದ ಬ್ಲಾಗ್ ಏನು ಬಾಡೋಂದಿಲ್ಲ ಪಂಡ ಒಂದು ಮಲ ಮಲ್ಲ ಅಂಜಲ್ ಪತ್ ಹಸ್ಬೆಂಡ್ ಅಂಚಿತ ಅಂಜಲ್ ಏನೇ ಕಟ್ ಮಾಡ್ತದಿತ್ತು ನಿಕ್ಲಿಗೆ ಪೀಸ್ ಮಾಡ್ತದೆ ಅಂತ ನಿಕ್ಲಕ್ಕೆ ಒಂದು ಆಯಿತಾ காப்பா்பச்சிப்பாவே நான் ஃபுல் வீடியோ பாடோச்சு நிக்கல மசாலா பூர மலப்பா பாடோஜு ஜஸ்ட் அஞ்சு மீன் தூளி இன்ச்சு தூளை மீன் இஷ்டு லைக் மண்டே மெல்ல மீன் பாரி சோக்கு டேஸ்ட் ஆத்தான நிக்கல சப்போர்ட் மைஸ் என்ன சானல் அஞ்சானே நான் மீன் மீன் போது நம்ம மீன் சோக்கு ஃப்ரெஷ் மாதிரி அவன் பிஸ் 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 இன்ச்சா மச்சிப்பாவே ரெட் அஞ்சல் ரெட் அஞ்சல்

ச மலி பக்கிச்சு அஞ்சு ஜன்ன என்ன ஹஸ்பெண்ட் ஏப்போல்ல மலப்பே கனப்போ மீன் பூராண்ட் மல்பே பங்காப்பண்ட ரோடு மந்த் இத்தனிக்ஜி அல்பா டைம் திக்குஜி மீத்தார் அஞ்சே கரிஞ்சானே பத்து பத்தி ஸ்டால் பூர மந்திர மல்து கனப்பாராரு அஞ்சா அஞ்சா அந்த சோக்கு ரவுண்ட் ரவுண்ட் பத்தின சோ க்ளீன் பூரா மல்த்தே க்ளீன் பூரா மல்து இத்த ரவுண்ட் ரவுண்ட் மந்திரலே தோந்தரை ஜோ பிசத்துல அட் பர்த்தைத்திட சோகாண்ட் லாக்க மீன்ல பீஸானி மீண்டு சாதாரண பத்து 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 பீஸு ஜாஸ்தி ஆதணி மீண்டு முக்கோஞ்சி மீன்ல சாதாரண பத்து பதினேழு பீஸாத்திரம் மஸ்த் பீஸ் ஆத்தான எங்க கிளிக்கத்தனி மத்னக்கு நாலு ஜன வைக்க கத்தலே முன அஞ்ச உண்டை வெட்லீன் மீன் தாய் பண்ட எல்லாரும் மல்ப்பு கண்டது அஞ்ச வந்து అయితే పూర సైడ్ సైడ్ పూర ఇంకొక పుచ్చ మొడు అని ఇచ్చండు అంచే అంచూరు బాకీ అని అంచె క్లీన్ పురు మంత పిరచూరు క్లీన్ మలిపొడు అంచెట్లు అంచు నెట్లు సదా పత్ పద్దు పీస్తో ఎడ్డ అవుతుండ షోక్ అవుతుండే తవ ఫ్రై మల్తాయి మసాలా ఫ్రై అయితే ఫ్రై మి முட்டை பூரா தீயான் ஒன்று முட்டை அந்த மாசபுரா தீயுது அந்த தீயான் பண்ட எல்ல மீன் எல்லாம் சார் மண்புக பண்டது அஞ்ச சண்டே கோரி அது அஞ்சு சோமவாரி புகா அந்த தீயே ஃபிரிஜும் எண்ணமக்கூ ஜஸ்டு ஃபிரை மாத்திர எட் ஆப்பினி சார் பூரா எடையே ஆப்பி அஞ்சே அஞ்ச சோக்கு ஒன்ச்சூரு கட்டி மீன் அஞ்சு பாரி பங்காரே பீஸ் பண்ண பீஸ் பண்ணூர் பஜபஜா பஜா அஞ்சல நியாக்கு உபயோகி அது மல்தே ஃபஸ்ட்டு ஞாக்கிங்க என் மண் பூனியுந்து எஞ்சாணித்தானபஜர அஞ்சு எஞ்சா பூனி பண்ணுது இவை பீஸு எல்ல ஒட்டரி ஆண்ட் யாக்கிறது அவன் சரி கரெக்டு பீரோ தூது ஒல்ப தப்பது அவ சரி மல்தது எந்த பீஸ் பண்ண ஆண்டு உண்டை ముళ్ళు ముళ్ద కడేకి నమ్మను రప్ప బీసీ కొడు అస్తుందరియా అవి అంచెమంత్ మంత్ సరి ఆపను కరెక్ట్ అది కుర్త బోడు అంచే తొత్తనా బా అంచేది సోక పీస్ పురు యాక పీస్ ఎడే వర్పణ సోక్ బత అంచే సో నిక్ ప్లీజ్ లైక్ షేర్ సబ్స్క్రైబ్ మనపలే బాక్ అంజల మీన్ ఏరేపూర్ ఇష్టమే కమెంట్ మి సో అంజలద మీన్ ఫ్రై ఎంచు అందు మసాలా ఫ్రై தவ ஃபிரை என்ன சாப்பிடும்னு பண்ணது நிகில் அஞ்சு ட்ரை மாதிரி பண்ண என்ன ரெசிபி சானல் டே அம்மா பாடே என்ன பல்லு பேலு இன்னும் ரெசிபி பல்லு ரெசிபின்னு பாசிபி சானல் டேம் பாடே நிகல் ட்ரெய இப்போது வசிட்டு மனசில பல்லு பேலு ரெசிபி சானல் அவங்க அவ்வளோ என்ன குக்கிங்க பூர நிக்கல் பாடு பூவு அடிகேபோடு பங்குடை மசாலா பக்கா சிக்கன் சுக்கா சிக்கன் ஃப்ரெட் ரைஸு മസ്ത് ബാൻ വെജ് വെജ് ഇത പൂരാടേ വെജ്തെ കടമ നോൻ വെജ്ജ് ഇത ജാസ്തി പാടേ അഞ്ചാ നിഖല ചാനൽ പൂർത്തി വീട്ടു ഐ മീൻ പൂ ഏർപ്പ്സ്ക്രൈബ് അത് ചെറു പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് അതും പക്ക ചാനൽ രെസിപ്പ് മാന നിഖലി ബോഡ് രെസി പൂരാണ്ട പൂര പീസ് പൂര മൂർദി വേദി വേദു சோக்கு மைதின் சூருந்து ஹாக்கி பீஸ் பூரா முட்டை உண்ட முட்டை நமக்கு இது கிப்பாங்க உண்டா அங்கே தும்பித்து உண்டாத்து உலகி அஞ்சா அஞ்சல் அஞ்சல் மா கத்துச்சுப்பதாண்டு காய்ச்சும் இல்ல என்ன சோசூர் கட்டியாவுண்டு நம்ம இன்சக்கான இன்ச அங்கட்டின் துப்பாண்ட் காசாண்டு நெக்ஸ்ட் ನಮ್ಮ ಖಾಲಿ ನೂ ಇರ್ನೂರು ರೂಪಾಯಿದ ದಾಖಾನ ತಿನ್ನಲ್ಲ ಯಾವನು ನೂರು ರೂಪಾಯಿ ದಾಕ ತಿನ್ನಲ್ಲ ಯಾವ ರೆಡ್ಡು ಬತ್ತೊಂದು ಬೈದಿರು ಫಿಷ್ಪಿ ಆಯಿತು ನಿಕ್ಲಕ್ಕೆ ಏನು ರೆಡ್ ತೆಗನದ್ದು ಅವನು ಬತ್ತೊಂದು ಕೊನ ರೆಡ್ಡು ಕೊಂಚನ ತಿನ್ನಲ್ಲ ಯಾವ ನಮಗೆ ಇದು ಪೂರ ಮಸಾಲೆ ಪೂರ ಪಾರ್ದು ಎನ್ನ ಈ ಮಸಾಲೆ ಅಪ್ಲೋಡ್ ನಿಕ್ಲಕ್ಕೆ ಏನು ಎನ್ನು ಕರಳಿ ಬೇಲೆ ಇನ್ನು ರೆಸಿಪಿ ಚಾನಲ್ ಈ ವಿಡಿಯೋ ಪಾರ್ದೆ அந்த கை தான் ரெடி அஞ்சர்ல டேஸ்ட் அது வைது சோ தூக்கம் நம்ம தனது மல்ப்பு ஸ்மல்பு அஞ்சல் ஃபிரை இட்ல டொமெட்டோத சார்டு ಓಕೆ ಇಡಗೆ ಹೆಣ್ಮಂತ ಒಂದು ಲೇವ್ ಆಗಲಿ ನಿಕ್ಲ ಇಷ್ಟ ಒಂದು ಹಣ್ಣು ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಅಂಡ್ ಲೈಕ್ ಶೇರ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅನ್ಪ್ಲೇ ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅಂತ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅಂತ ಚಾನಲ್